வாழ்க்கையின் சாபத்திலிருந்து விடுதலை பெற வழி என்ன? பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசு நமக்காக அவர் சாபமானார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார் என்று கலாத்தியர் மூணு பதிமூணில் வாசிக்கிறோம். சாபம் என்ற வார்த்தையை யாரும் விரும்புவதில்லை. ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமையானது அனைத்து மனுக்குலத்தின் மேலும் சாபத்தை கொண்டு வந்தது. கர்த்தருடைய சத்தத்துக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் பிசாசின் தந்திரமான வார்த்தைகளுக்கு செவி சாய்த்ததினால்தான் சாபம் கடந்து வந்தது. உபாகமம் இருபத்தெட்டு பதினைந்தின் படி கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் காணப்படும் போது நாம் சாபத்தை சம்பாதிக்கிறோம். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்திலே அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்பதாக ஒன்னு கொரிந்தியர் பதினாறு இருபத்தி இரண்டுல நம்ம வாசிக்கிறோம். காரணம் இல்லாமல் இட்ட சாபங்கள் தங்குவதில்லை, ஆனால் காரணத்தோடு கூட இட்ட சாபங்கள் அப்படியே பலித்து விடுகின்றன. விதவைகளை வேதனைப்படுத்தும் போது, திக்கற்ற பிள்ளைகள் அனாதைகளை அலட்சியம் பண்ணும் போது, ஏழைகளை நிந்திக்கும் போது, பூர்வ எல்லை குறிகளை மாற்றியமைத்து எளியவர்களை அசட்டை செய்யும் போது, லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கும் போது, நீதி நியாயங்களை புரட்டும் போது, கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்யும் போது சாபங்கள் வாழ்வில் கடந்து வருகின்றன. மேலும் சாபம் வேதனைகளை கொண்டு வரும். அது முட்களை போல குத்தும். அது பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்களுக்கு உட்படுத்தும். சாபம் தலைமுறைகளை தாண்டி தொடர்ந்து பிடிக்கும். இவ்விதமான எல்லாவித சாபங்களிலிருந்தும் உங்களை விடுதலையாக்குவதற்கு இயேசு கல்வாரி சிலுவையிலே அவர் சாபமானார். சாபத்திற்கு அடையாளமான முட்களையும் தன் தலையின் மேலே அவர் ஏற்றுக்கொண்டார். இயேசு முற்றிலும் பாவமறியாதவர். அவரை பிதாவாகிய தேவன் நமக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் பாவமாக்கினார். இயேசு நம்முடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து நித்திய மீட்பை நமக்கு அவர் உண்டு பண்ணி இருக்கிறார்.
நம்மை மீட்டெடுப்பதற்கு தம்மையே கிரயமாக அவர் கொடுத்ததும் அல்லாமல் சிலுவையில் நமக்காக உயர்த்தப்பட்ட அந்த இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே சாபங்களில் இருந்து விடுதலை பெறுவதற்கான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். இதை பற்றி வேதத்திலே அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தினுடைய உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேலே தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார் என்பதாக எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்துக் கொண்டார்கள். அன்பானவர்களே, சிலுவையிலே உயர்த்தப்பட்ட இந்த இயேசுவை நாம் நோக்கி பார்த்து மனம் திரும்பி அவருடைய இரத்தத்தாலே பாவங்களை கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவதுதான் சாபங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோமாக. ஆண்டவர் என்னை நோக்கி பார்த்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை என்பதாக ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல நாம் வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை நோக்கி பார்த்தால் பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அதன் பின்பு சாபங்கள் நம்மை தொடர்வதில்லை. அதற்கு பதிலாக கலாத்தியர் மூன்று பதினாலின் படி ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலம் நமக்கு பரிபூரணமாக நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.